சென்னை கல்லூரி மாணவர் கொலை வழக்கு ரெஸ்டோபார் உரிமையாளர் உட்பட ஆறு பேர் கைது. புதுச்சேரி ரெஸ்டோபாரில் சென்னை கல்லூரி மாணவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் பார் உரிமையாளர் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை எஸ் ஆர் எம் கல்லூரி மாணவர் ஷாஜன் தனது பிறந்தநாள் விழாவை கடந்த ஒன்பதாம் தேதி இரவு புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள ஓஎம்ஜி ரெஸ்டோ பாரில் கொண்டாடினார். அப்போது ஏற்பட்ட தகராறில் ஷாஜனின் நண்பரான சிவகங்கையை சேர்ந்த மோஷிக் சண்முகப்பிரியன் பார் ஊழியரால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். படுகாயமடைந்த ஷாஜன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் குறித்து ஷாஜனின் நண்பரான கும்பகோணத்தை சேர்ந்த தேவநேசன் பெரியகடை போலீசில் அளித்த புகாரில் கடந்த ஒன்பதாம் தேதி மதியம் ஷாஜன் தனது பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்திற்கு நண்பர்களுடன் வருமாறு அழைத்தார். அதன் பேரில் அன்று நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு எனது நண்பர்களுடன் புதுச்சேரி மிஷன் வீதியில் ஓஎம்ஜி ரெஸ்டோ பாருக்கு வந்தோம். பார் ஊழியர்கள் நேரமாகிவிட்டதாக நாங்கள் பார் முதல் மாடிக்கு சென்றபோது பவுன்சர்கள் அங்கிருந்த பெண் வாடிக்கையாளர்களையும் எங்களையும் வெளியே போக கூறினார். இது குறித்து ஷாஜனிடம் கேட்டபோது தன்னுடன் வந்த நண்பர்கள் மது அருந்திவிட்டு நடனமாடிய போது பெண்கள் மீது கைப்பட்டதால் பிரச்சனையானதால் வெளியே போக சொல்கிறார்கள் என்றார். இதற்கிடையே ஊழியர் ஒருவர் பில் தொகையை செலுத்த அழைத்ததின் பேரில் ஷாஜன், மோஷிக் சண்முகப்பிரியன் இருவரும் மறுபடியும் பார் உள்ளே சென்றனர். அங்கு மீண்டும் தகராறு நடக்கும் சத்தம் கேட்கவே நாங்கள் உள்ளே செல்ல முயன்றபோது ஷாஜன், மோஷிக் சண்முகப்பிரியன் ஆகிய இருவரையும் பார் ஊழியர்கள் குப்பை தொட்டி, கத்தி, பீர் பாட்டிலால் தாக்கி படிக்கட்டில் தள்ளினர். அதில் படுகாயமடைந்த இருவரையும் காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது மோஷிக் சண்முகப்பிரியன் இறந்துவிட்டதாக மருத்துவர் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். அதன் பேரில் Periyakadai police inspector Jaishankar, sub inspector Murugan மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து ரெஸ்டோ பார் உரிமையாளர் முத்தியால்பேட்டை ராஜ்குமார், பார் ஊழியர் வில்லியனூர் அசோக்ராஜ், பவுன்சர்கள் டிவி நகர் பூபதி என்கிற டேவிட், வாழைக்குளம் சஞ்சய்குமார், கடலூர் அரவிந்த், விழுப்புரம் புகழேந்தி ஆகியோரை கைது செய்தனர். மேலும் இவர்கள் கொலைக்கு பயன்படுத்திய கத்தி, தடி ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் நேற்று இரவு கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள மேலும் ஐந்து பேரை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர்.